பாபுன்றவர் வாக்கு கொடுக்கல. நீ காலைல நியூஸ் தான் பரவுது. இப்ப அதுதான் கொந்தளிச்சு போறோம். எப்படி நீ சொல்ற? நாங்க கேட்டது முதலமைச்சர் கிட்ட கேக்குறோம். நீ யாரு வரதுக்கு? உன்னை கேட்டோமா? உன்னை நாடி வந்தோமா? 9 நாள் என்ன சென்ட்ரல் என்ன ஏரியா? ஒரு சின்ன தமிழக சென்னை சென்னைன்னு போடுறாங்க. இந்த சென்னையில வந்து 9 நாளா உக்காந்துக்கிறோம். சோறு தண்ணி இல்லாம புள்ளைங்களை விட்டுட்டு இந்த வெயில் சூடுல உக்காந்துக்கிறோம். இன்னும் இது வரைக்கும் யார் வந்தாங்க? எல்லாம் பின்னாடி கேட்டு திருட்டு பெரியம்மா வந்து போறாங்க. நாங்க இங்கே மெயின்ல தானே உட்காந்துக்கிறோம். ஏன் மெயின் கேட்டில் வரதானே? எங்களுக்கு வந்து இது வரைக்கும் யாருமே பதில் சொல்லல. எங்களுக்கு 15 வருஷமா எங்களுக்கு காலில் மரியாதை பண்ணி, ஐயோ நான் துப்புரவு தொழிலா தான் நாங்க இன்னைக்கு எங்க விட்டீங்க? அந்த குப்பை நாங்க வாரி ரோட கிளீன் பண்ண ஊரு கிளீன் பண்ணி இன்னைக்கு எங்களுக்கு தூக்கி போட்டாங்க. இல்ல அவர் வாக்குறுதி கொடுத்தாரு, நான் வந்தா நான் ஃபர்ஸ்ட் இதுக்கு தான் கையெழுத்து போடணும், திமுக கந்தர் இது செய்வான் தான் எல்லாம் ஓட்டு போட்டோம். நாங்க நம்பிதான் ஓட்டு போட்டோம். இன்னைக்கு ஏமாத்தி 4 வருஷம் காத்திருந்தோம். எப்படி விட்டீங்க எங்களை? ஏன் விட்டீங்க? ஆமா, அந்த வீடியோட இருக்குப்பா. அவர் சொன்ன அந்த வீடியோட இருக்கு. விட்டுட்டு இன்னைக்கு சேகர் பாபு காலையில பறி விட்டு வாக்குறுதி கூட நாங்க உங்களை கேட்கலையா? சேகர் பாபு கேட்கல. மேயர் பிரியா என்ன பேசுறாங்க? அவங்க என்ன பேசிருக்காங்க தெரியுமா? பேசிட்டு எடுத்தாங்கன்னா நாங்க இல்ல வந்து செய்வாங்கன்னா எப்படி செய்வாங்க? இத்தனை வருஷம் 15 வருஷமா நாங்க வேலை செஞ்சுட்டு கான்ட்ராக்ட்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhaasnewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.